ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பொடி கருவாடு பொரியல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல பொடி பொடியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இதோட தலையெல்லாம் நம்மளால் கட் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்க முடியாது பெரிய மீன் மாதிரி. அதுக்காக இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டோன்னா அதில் இருக்கிற மணலெல்லாம் கீழே வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை நம்ம வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா 3-4 தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம தேவையான அளவு வாணலில் தண்ணி எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் வெந்தயம் சீரகம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். போட்டதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் வந்து நான் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அப்படி நம்ம வறுத்துடலாம், வணக்கி எடுத்துடலாம். நல்லா வாசனையை நல்லா வணக்கி எடுத்துடலாம். ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணக்கிட்டே இருப்போம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கருவாடுக்கு தேவையான ஒரு ஒரு பொரியலுக்கு தேவையான ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸை நம்ம போடலாம். நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு கிளை உருகி எடுத்திருக்கேன். அந்த ஒரு கிளை போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா அந்த வாசனை ஒரு எதுக்கு நம்ம கருவேப்பிலை போடுறோன்னு சொன்னாக்கா, நம்ம இந்த கருவாடு வாசனை ரொம்ப ஸ்மெல்லாக அதிகமாக, அதாவது பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அதே நேரம் அந்த கருவாடுல அந்த கருவேப்பிலை போடும்போது அந்த வாசனை கொஞ்சம் நமக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். நல்லா ருசியாகவும் இருக்கும். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அது நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு போட வேண்டிய பொருள் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது நல்லா வணங்கி வந்துடட்டும். உப்பு வந்து நான் வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி வச்ச கருவாடையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மடமடன்னு இருக்கும் நம்ம வறுக்கும்போது. இது வெந்த பக்குவத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்னா, ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணிகிட்ருக்க முடியாது இல்லையா? அதனால் இதை நம்ம நல்லா பெரட்டும் போதே அந்த இது ஒரு மடமடப்பாக இருக்கும் இல்லைங்களா? இது நம்ம ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ அந்த ஹீட்டில் நல்லா ஒரு மாதிரி வதங்கி வந்துடும். வதங்கினதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அந்த வத வதப்பாயிடும். அந்த மட மடன்னு இருக்கிறது அது வத வதப்பாயிரும். அதுதான் நம்மளோட சரியான பக்குவம். கருவாடு ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கு சரியான பக்குவம் அதுதான். நம்ம உப்பு வந்து நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இந்த கருவாடெல்லாம் மேக்ஸிமம் உப்பு இருக்காத கருவாடு, இது உப்பு இல்லாத கருவாடு. அதனால் இதுக்கு நாம தான் உப்பு போட்டுக்கணும்.
தேவையான அளவு நான் உப்பு எல்லாம் போட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. அந்த பக்குவம் பாருங்கள், வத வதப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு வணங்கி வந்துருச்சோட சரியான ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். மணமணக்கு சூப்பரான ஒரு கருவாடு, பொடி கருவாடு பொரியல். இதுக்கு வேற ஒரு பேர் இருக்குது, குஞ்சு மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பொடி கருவாடுன்னு தான் சொல்லுவேன். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆயிடுச்சு பொடி மீன் கருவாடு. இது நம்ம இனி பிளேட்டில் சேவ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடு ரசம் செஞ்சுட்டா இது பொரியல் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.